நிறைய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். மக்களை இந்த பெருமழை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். ஆகவே இது போன்ற சிறிய சிறிய சம்பவங்கள் பேசி தீர்க்கப்படும்.
மழை காலங்களை வந்து மக்கள் திமுக அரசை வந்து நம்பக்கூடாது, எதிர்கட்சியை நம்ம தான் செயல்படணும். எடப்பாடி.
அவர் எதிர்கட்சியாக இருந்தப்போ, அவர் ஆளுங்கட்சியாக இருந்தப்போ என்ன செயல்பாடு இருந்ததுன்னு மக்கள் நன்றாக அறிவார்கள். அவர் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது அவருடைய கால் கூட தரையில் படாமல் தான் சுற்றி சுழன்று பணியாற்றி கொண்டிருந்தார். எதிர்கட்சி காலத்தில் கூட கொரோனா நோய் தாக்கம் வந்தபோது உயிருக்கு பயந்து அனைவரும் பூட்டிய வீட்டுக்குள் இருந்தார்கள். எங்களுடைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் ஒருவர் தான் உயிரை துச்சமென மதித்து மக்கள் களத்தில் நின்று கொரோனாவை வென்று காட்டியவர். அவர் வெள்ள நிவாரணப் பணிகளை பற்றி கூறுவதற்கு எந்த அருகதையும் இல்லை.
கோயம்பேடு மார்க்கெட்ல தூய்மை அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. எப்பொழுதுமே இந்த வெயில் காலத்திலே ரொம்ப கடுமையான சூழல் இருக்கு. இப்போ மழை காலத்துல ரொம்ப மோசமா இருக்கு.
இல்ல, மழையே கோயம்பேடு மார்க்கெட்டை பொறுத்தவரையில் பயன்படுத்துகின்ற பொருளுடைய தன்மை அந்த காலங்கள் முடிந்த பிறகு அவை பாதிப்படைகின்ற கெட்டுப்போகின்ற சூழல் இருக்கின்றது. மழை போன்ற காலங்களில் அந்த கெட்டுப்போகின்ற அந்த காய்கறிகள் போன்றவற்றை சேருகின்ற போது சேரும் சகதியமாகிறது உண்மைதான். அதற்காக தான் கோயம்பேடை பொறுத்தளவு ஒரு தனி டிஆர்ஓவை இதற்கு ஆளுகைக்கு நியமித்திருக்கின்றோம்.